என் செந்தமிழை காக்க ஒரு சேனை உண்டு என்கிற வசனம் இருக்கு பாருங்க. உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்தி திணிப்பு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாட்டை எச்ச மாமா பையன் இருக்கிறான் பார்த்தீங்களா? இப்போது தளபதி படம் அது நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் அது நம்ம தான் பார்க்க போகிறோம், நம்மளோட போக போகுது, அவ்வளோதான். இப்போது வீம்புக்குன்னு போட்டிக்குன்னு அவன் பராசக்தியை பற்றி பேசுகிறான். என்ன பேசுகிறான்னா, நான் பராசக்தியை பற்றி நான் உள்ளே போகல, ஏன்னா அது நல்லாயிருக்கும் நல்லா இல்லையா அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. அது நமக்கு தளபதி படம் வந்தால் போதும், அவ்வளோதான். யார் படத்தையும் நம்ம அதெல்லாம் தேவையே தேவையில்லை, நம்ம எதையும் நம்ம நோண்டக்கூடாது, அவ்வளோ தேவையில்லை. இந்த எச்ச நாய் இந்த துடுப்பு என்ன சொல்லுவோம், நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்களேன். இப்போ ஆப்போசிட்டாக இந்த படத்தை தான் அவன் பேசி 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 வீடியோ போடுவான். அது உதாரணம் தான் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சரிங்களா? செந்தமிழ் அவர் பெரிய புட்டிங்கி, அவர் நினப்பு அப்படியே இவர் மட்டும்தான் தமிழை காக்கிறாரு, தமிழை இது பண்ணுறாரு, மற்றவங்களாம் யாரும் இது பண்ணல. இதுக்கு முன்னெல்லாம் எந்த படமும் வரல, தமிழை பற்றி எந்த படமும் வரல. அப்போல்லாம் வாய் திறக்காது நாய். இப்போ வந்து சொம்பு அடிக்கிறதுக்கு வந்துட்டான். எங்கே சொம்பு அடிக்கிறான்னு தெரியுதுங்களா? நல்லா நோட் பண்ணுங்க. இவ்வளோ நாள் எதுவும் பேசலை. அது விஜய் படம். இப்போ விஜய் படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நம்ம தான். இந்த படம் நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ இவன் உயர்த்தி தான் அதிகமாக பேசுவான் பாருங்கள். அது நீங்களே பாருங்களேன். இந்த படம் வந்து முடிஞ்ச உடனே பாருங்களேன். இப்போ தளபதி படம் வருது, சரிங்களா? அவன் ஆயிரமே இருந்தாலும் அதுக்கு நொட்டம் தான் சொல்லும், அது ஒரு லூஸு. அதனால் அவன் எப்படி சொல்லுவான்னு உங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த படம் உண்மையாகவே சொல்கிற பராசக்தி நல்லாவே இல்லைனாலும் ஆ ஊ தமிழுக்கு இந்தியா ஒழிக்கிறதுக்கு ஆ ஆ அப்படியே பில்டப் கொடுப்பான் பாருங்க, எச்சத்தனமாக கொடுப்பான். பச்சோந்தி அது. யாருக்கு சொம்படிக்கிறான் நல்லா தெரியுது பார்த்தீங்களா? நல்லா பணம் வாங்கிட்டு பேசுகிற நாய். இதை தான் நானும் தேடி நிற்கிறேன். டேய் நாயே, உங்ககிட்ட பேசுறதுக்கு எவ்வளோ பேர் வராங்க வராங்கன்னு சொல்லுங்கிற, என்ன ஒரு நாள் கூப்பிட்றா, நான் வந்து பேசுகிறேன்டா. தைரியமாக நான் என்னை கூப்பிட்றேன், நான் வரேன்டா. ஆம்பளை தான்டா நீ, வந்து சாதாரண ஒரு ஆளுக்கிட்ட வந்து நீ பேசிட்டு போடா. வரமுட வந்தனா உன்ட நோண்டிடுவோம். நல்லா நோட் பண்ணிங்க, நான் சொல்கிறது நல்லா யோசிச்சு வைங்க. பின்னாடி இந்த படம் வந்து போன உடனே இவன் எப்படி பேசுகிறான் மட்டும் பாருங்கள். நான் ஒரு வீடியோ அதுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோ போடுற போது நான் சொல்கிறேன்.